Tenkasi Real estate நண்பர்கள் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசை ஐலண்ட் சிட்டியில் தான் நிற்கிறோம். நம்ம பார்க்க போகிற வீடு இன்றைக்கி தான். இதுவுமே நம்மளுக்கு ஒரு கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை வந்து வாஸ்துப்படி வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ள ஹாலோட டைல்ஸை பாருங்கள், சூப்பராக பிரம்மாண்டமான முறையில் சூப்பராக போட்டிருக்காங்க டைல்ஸ் எல்லாமே. ஹாலுமே நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது, சூப்பரான ஹாலு. அடுத்து நேராக கிச்சன் வாங்க. கிச்சன் ஏரியாவுமே நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. நல்லா 10க்கு 11ங்கிற சைஸில் சூப்பரான சைஸ் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாக இல்லாமல் சூப்பரான சைஸில் கொடுத்துருக்காங்க. நம்ம இருக்க லேண்ட் ஏரியாவில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு 10க்கு 16ங்கிற பெட்ரூம் இந்த கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இதேமாதிரி நம்மளுக்கு அட்டாச் பாத்ரூமுமே கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணி லைட்லேருந்து எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிவி யூனிட்டுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, டிவி செட் பண்ணுற மாதிரி. அடுத்து வந்தால் ஒரு 11க்கு 11ங்கிற பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்ட முறையில் சூப்பராக இருக்குது. இதுலேயுமே நம்மளுக்கு இந்தியன் டைப் வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இப்போ அடுத்து நம்ம மாடி போகிறோம். எவ்வளோ சூப்பரான ஏரியா, சுற்றி எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. சுற்றிலும் வீடு தான். வீடை பாருங்கள், எல்லா பக்கமுமே வீடு தான் இருக்குது. வீட்டை நீங்களே பாருங்கள், சுற்றி ஃபுல்லாகவே சூப்பரான ஏரியா. வீடை சீக்கிரமாக முன் புக்கிங் பண்ணிக்கிங்க. எலிவேஷன் எல்லாமே சூப்பராகவே டைல்ஸ் வந்து சூப்பராக செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. குயிக்காக போய்கிட்டு இருக்கு வீடு நிறைய. அதனால் சீக்கிரமாகவே புக் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். நன்றி, வணக்கம்.